இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 38ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். அருமையான வார்த்தை, எசேக்கியா ராஜா சொன்ன வார்த்தை. எசேக்கியா ராஜா ஒரு மரணத்துக்கு ஏதுவான வியாதியில் இருந்தான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி அனுப்பி கர்த்தர் சொல்லுகிறார், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், இனி நீர் பிழைக்க மாட்டீர், மரிக்கப் போகிறீர் என்று. இந்த வார்த்தையை கேட்டதும் எசேக்கியா ராஜா உடைந்து போய்விடுவார். என்ன செய்வார் என்றால், அவர் சுவர் புறமாய் திரும்பி ஆண்டவரை நோக்கி அழ ஆரம்பிப்பார். நான் உமக்கு முன்பாய் உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று 3வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். நம் தேவன் கண்ணீரை காண்கிறவர், கண்ணீரை காண்கிறவர். ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ஒருத்தங்க அழும்போது அவரால் முகத்தை மறைக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ நல்ல தேவன் தெரியுமா? நான் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, ஆகாரின் கண்ணீரையே அவரால் காணாமல் இருக்க முடியவில்லை. அடிமை பெண் ஆகாருடைய கண்ணீருக்கே அவர் வந்துட்டார் அங்க. நான் பிள்ளை இருக்கும் இடத்தில் சத்தத்தை கேட்டேன் என்றார். ஆகாரின் கண்ணீரையே அவரால் காணாமல் இருக்க முடியவில்லை என்றார். ஆமென். ஆபிரகாமின் சந்ததியே, வாக்குத்தத்த சந்ததியே, உன் கண்ணீரை அவர் கண்டு களிக்கிறவர் அல்ல, உன் கண்ணீருக்கு பதில் தருகிறவர். அந்த கண்ணீருக்கான பதில் தான் ஏசாயாவை கொண்டு திரும்ப சொல்லுகிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் நாட்களிலேயே 15 வருஷத்தை கூட்டுவேன் என்று. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். ஆமென். ஆண்டவர் சமூகத்திலே நாம் கண்ணீரோடு அவரை தேடும் போது, கண்ணீரோடு அவருடைய சமூகத்தில் நம்மை ஊற்றும் போது, தேவன் நமக்கு என்னென்ன வார்த்தை தந்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஒருபோது அதை மறந்து விடாதிருங்கள். என்னென்ன வார்த்தையை தேவன் தந்து நம்மை நம்ப பண்ணினாரோ அந்த பிரகாரமே நமக்கு செய்வார். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அன்னாள் தேவ சமூகத்திலே அழுதாள், மிகவும் அழுதாள், மனம் கசந்து அழுதாள். அப்பொழுது ஏலியை கொண்டு கர்த்தர் வார்த்தையை கொடுத்தார். அவர் என்ன சொன்னாரோ அந்த பிரகாரமே செய்தார். ஆமென். ஆண்டவரோடு ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ஒவ்வொரு காரியத்துக்காய் நாம் கண்ணீர் வடிக்கும் போது நாம் பெற்றுக்கொண்ட வார்த்தைகளை ஆமென். நாம் சுதந்திரிப்போம் என்கிற நம்பிக்கையில இந்த நாளை தொடருங்கள், உங்கள் ஓட்டத்தை தொடருங்கள். கர்த்தர் என்ன சொன்னாரோ அந்த பிரகாரமே செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்வார். அவருக்கு எல்லா மகிமையும் உண்டாவதாக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, நீர் சொன்னதை செய்கிறவர், நீர் செய்வதை சொல்லி செய்கிறவர் ஆண்டவரே, நீர் சொன்ன எல்லா காரியத்தையும் செய்கிறவர் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க வல்லவர். நன்றி தகப்பனே. எசேக்கியாவுக்கு மாத்திரமல்லப்பா, எங்களுக்கும் நீர் என்ன சொன்னீரோ அந்த பிரகாரமே செய்வீர் என்கிற நம்பிக்கையில எங்கள் ஓட்டத்தை தொடர எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.